கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை காத்திருந்தால் பெண் கணிவதில்லை ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை கடல் கை மூடி மறைவதில்லை கண்ணாடி இதயமில்லை கடல் கை மூடி மறைவதில்லை பறந்த பிறகும் கிளையின் தழும்புகள் அழிவதில்லை காயம் நூறு கண்ட பிறகும் உன்னை மனம் மறப்பதில்லை ஒரு முறைதான் பெண் பார்ப்பதினால் வருகிற வழி அவள் அறிவதில்லை கனவினிலும் தினம் நினைவினிலும் கரைகிறான் மனம் புரிவதில்லை கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை காத்திருந்தால் பெண் கணிவதில்லை ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை கடல் கைமூடி மறைவதில்லை காற்றிலே காயும் நிலவை கண்டுகொள்ள யாருமில்லை கண்களின் அனுமதி வாங்கி காதலும் இங்கே வருவதில்லை தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதைக்கு சொந்தொழியை பிடிக்க தெரியவில்லை விழி உனக்கு சொந்த வேதனைகள் எனக்கு சொந்தமடி அலைக்காடு அலை கடந்த பின்னே நூறைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை காத்திருந்தால் பெண் கணிவதில்லை ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை கடல் கைமூடி மறைவதில்லை உலகத்தில் எத்தனை பெண்ணுள்ளது உள்ளது மட்டும் கொண்டாடுது ஒரு முறை வாழ்ந்திட திண்டாடுது இது உயிர் வரை பாய்ந்து பந்தாடுது பனித்துளி வந்து மோதியதால் இந்த முள்ளும் இங்கே துண்டான புய்கள் நம்மட புடவை கட்டிப் பெண்ணானது புயல் அடித்தால் மழை இருக்கும் மரங்களும் பூக்களும் மறைந்து விடும் சிரிப்பு வரும் அழுகை வரும் காதலில் இரண்டுமே கலந்து வரும் ஒரு முறை தான் பெண் பார்ப்பதினால் வருகிற வழியவள் அறிவதில்லை கனவினிலும் தினம் நினைவினிலும் கரைகிறான் மனம் புரிவதில்லை கண் பேசும் வார்த்தை கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை காத்திருந்தால் பெண் கணிவதில்லை ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை கடல் கைமூடி மறைவதில்லை காற்றிலைகள் பறந்த பிறகும் கிளையின் தழும்புகள் அழிவதில்லை காயம் நூறு கண்ட பிறகும் உன்னை உள் மனம் மறப்பதில்லை